வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்பதற்கான நிபந்தனைகள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த வாக்குத்தத்தம் எல்லாருக்கும் பொதுவானது அல்ல. இது நிபந்தனைகளின் அடிப்படையில் குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டுள்ளது. யார் கேட்கலாம்? கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து தமது சொந்த சித்தத்தை இயேசுவின் சித்தத்தில் மூழ்கடித்த விசுவாசிகள் மாத்திரமே கேட்க முடியும். கிறிஸ்துவில் நிலைத்திருப்பது என்றால் என்ன? அவரில் இணைந்திருத்தல், தொடர்ந்து ஒப்புக் கொடுத்தல், அவருடைய சித்தத்தில் நிலைத்தல். அவருடைய வார்த்தைகள் நம்மில் நிலைத்திருக்கிறது என்றால் நாம் அவருடைய போதனைகளை நினைவில் வைத்து செயல்படுகிறோம் என்று அர்த்தம். இது வெறுமனே வார்த்தைகளை அறிவது மட்டும் அல்ல, அவருடைய வார்த்தைகளில் வெளிப்படுத்தப்பட்ட சித்தத்தை அறிந்து கொள்ளும் தீவிரமான தியானத்தையும் அவர் மீது நாம் வைத்திருக்கும் அன்பையும் குறிக்கிறது. நாம் வேதாகமத்தை தியானிக்க வேண்டும். இதுவே தேவன் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை அறிய ஒரே வழி. இந்த நிபந்தனைகள் நிறைவேறும் போது நம்முடைய ஜெபங்கள் தேவனுடைய ஏற்ற காலத்தில் பதிலளிக்கப்படும் என்கிற உத்தரவாதம் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இதற்கு ஓர் எல்லை உண்டு. ஜெபமானது தெய்வீக சித்தத்திற்கு இசைவாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நம்மில் பரிபூரணமாக வாசமாயிருந்தால் அதில் அங்கீகரிக்கப்படாத எதையும் நாம் கேட்க துணிய மாட்டோம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையே நாம் பிரதானமாக கேட்போம். அவருடைய பதிலையும் ஆலோசனையும் கேட்க தயாராவதே ஜெபம். மாறாக நாம் பிதாவுக்கு போதிப்பது ஜெபம் அல்ல. நம்முடைய இருதயமும் சிந்தையும் தேவனுடைய இருதயத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருக்க வேண்டும். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவில் நிலைத்து அவருடைய வார்த்தைகளை நம்மில் நிலைத்திருக்க செய்து அவருடைய சித்தத்திற்கு ஏற்றபடி ஜெபித்து தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு உள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.